சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. அற்புதமான ஒரு நடனத்தை கொடுத்த அன்பு சகோதரர் மேடை கலைஞர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக
ஆடிவேல், கே டி ஆடிவேல்.
இவரை பத்தி சொல்லணும்னா நடிச்ச அந்த பெங்களூர் மாப்பிள்ள அண்ணன் தம்பி கேரக்டர்லாம் இல்ல, ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான். அந்த ஒரு கனவோடையே காத்துட்டு இருக்க ஒரு அற்புதமான மனிதர் திரு ஆடிவேல். கேட்ட கூப்பிட்டு இந்த பிரதர் இந்த பெங்களூர் மாப்பிள்ள இந்த அண்ணன் தம்பி கேரக்டர்லான்னு அதெல்லாம் வேணாங்க, நான் ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான், எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்றேன்ட்டாரு. அதனால இவருக்கு ஒரு பெரிய படம் காத்திருக்கு. சிறப்பா ஒரு ஆக்டிங் பண்ண இருக்கிறாரு. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். நல்ல ஒரு அற்புதமான கலைஞர். Thank you. Super super, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
என்னை பாராட்டி ஒரு என்னை மதித்து ஒரு பாராட்டி நம்ம செந்தில் அவர்கள் ஒரு இருக்கிறார். ரொம்ப பெருமையாக இருக்கிறது. நான் வந்து கட்சி கொடி என்ற படம் எடுக்க போகிறேன். பூஜை விரைவில் போட போகிறேன். ஆள் சாதாரணமாக இருந்தாலும் அரசியல் கதை, அரசியல் கதை. கட்சி கொடி வந்து ஒரு முதலமைச்சர் கதை, அரசியல் கதை. இந்த அரசியல் கதை ப படம் வந்து எம்ஜிஆர் படம் மாதிரியே இருக்கும். அதனால் யார் யார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க, உதவி பண்ணுறவங்க, நம்ம படத்தில் நடி நடிக்க வரவங்க, நான் வந்து பூஜைக்கு கூப்பிட்றேன். உங்களை எல்லாத்தையும் அனைவரையும் கூப்பிட்றேன். அதனால் எல்லோரும் வந்துடுங்க. உங்கள் விருப்பப்படுறவங்க நம்பரெல்லாம் கொடுத்துடலாம். நம்ம படத்தில் கட்சி கொடிக்கு படத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போ கட்சி கொடி பா படத்தோட பாட்டு டைட்டில் சாங் ஒன்று பாடி காட்டுறேன், உங்களுக்கே பிடிக்கும். இந்த படத்தில் யார் யார் நடிக்க வரவங்க அப்படின்னு நீங்கள் வந்து நம்பர் கொடுத்தா போதும்.
அதாவது வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு தான் மிகப்பெரிய சக்தி இருக்கும். இப்போ என்னை மேடையில் பார்த்தா ஒரு சாதாரண ஆள், இவங்கெல்லாம் பார்த்தா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. என்னை பார்த்தா சாதாரண ஆளாக மிகப்பெரிய சக்தி. அதாவது வந்து கம்பன் கண்ணதாசன் மாதிரி மிகப்பெரிய சக்தி. இங்கே இளைய கவிஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. யாரிடம் போய் கதையை சொல்லிடாதீங்க. கதையை வந்து அடுத்தவங்க மனசில் ஏற்றுக்குவாங்க. உங்கள் படம் வந்து ரீல்ஸ் ஆகிடும், உங்கள் படம் ரீல்ஸ் ஆகிடும். கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இளைய கவிஞர் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், யார் கதையை சொன்னாலும் கேட்டாலும் கதை சொல்லாதீங்க. கதை சொன்னீங்கன்னா அவங்க மனசில் ஏற்றிக்குவாங்க. அப்புறம் உங்களோட கதை திரையில் வரும், எப்படி வந்துன்னு தெரியாது. எப்பா நீ என்னமோ சொன்ன அது எனக்கெல்லாம் தெரியும், மண்டையில் ஏறல அப்படிம்பாங்க. ஆனால் உங்கள் கதை அற்புதமான கதையாக இருந்தாலும் திரையில் வந்துடும். அது இவர் எடுக்க மாட்டார். மூணு பேர் நாலு பேர் கை மாதிரி போயிடும். கேஸ் போடலாம். யார் மேலே கேஸ் போடுவ? கேஸ் போடலாம். கேஸை போட்டு உனக்கு பணம் வரும். அது எத்தனை மூணு கை நாலு கை மாறி அப்புறம் வந்து உனக்கு அது வரும். அதனால் ஏதோ ஒரு குறைஞ்சபட்ச தொகையாக தான் வரும். அதனால் யாருக்கிட்டையும் இளைய கவிஞர்கள் யாரும் கதையை சொல்ல வேணாம். அதான் வந்து நல்ல மாதிரியே பேசி சில கள்ளர்களும் இருக்காங்க நாட்டில். அதனால் வந்து ஏன் திருடி ஏன் கதையை எடுக்கிறீங்க? கஷ்டப்பட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கதை எழு எடுத்திருக்காங்க, எழுதியிருக்காங்க. எப்பா நான் சேர்ந்து பண்ணுறேன், ஏன் திருடுறீங்க? ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறான், விவசாயிக்கு தொகை போகணும்ல. விவசாயம் வெள்ளாமை அடித்தா நோகாமல் திருடி விற்றுட்டு போனால் விவசாயி நான் உழைச்சிட்டு சும்மா இருப்பானா? அதனால் நான் சொல்லி கேட்கிறேன், யாராக இருந்தாலும் அவங்களோட கதைக்கு நானும் சேர்ந்து பண்ணுறேன், உனக்கு உதவி பண்ணுறேன், அதோட பங்கு போட்டுக்குங்க. அவர் உழைத்தவருக்கும் ஊதியம் போட்டோம், கதை எழுதுறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சேர் கொடுத்தீங்கன்னா போதும், எல்லாரும் நல்லபடியாக இருக்கலாம். அதனால் இது ஒரு கருத்தாக இருக்கட்டும், இளைய கவிஞர்களுக்காக நான் சொல்லிக்கிற வருத்த ஒரு ஏற்பாடுகள் இருக்கட்டும். அதனால் யாருமே ஏமாத்தாமல் நேர்மையாக பண்ணுங்க, நம்ம மிகப்பெரிய ஆகலாம். அதான் வந்து இன்றைக்கி சாதாரண ஆள் மிகப்பெரிய சாதனை. அதனால் கட்சி கொடி டைட்டில் சாங்கு இப்போ ஒன்று பாட போகிறேன். படம் பேர் கட்சி கொடி. படம் பேர் கட்சி கொடி ஏத்திடவா, கல கல கலவனு பேசிடவா, தமிழ்நாட்டு சிங்கமடா தாயகத்தை காத்திடவா. கட்சி கொடி ஏத்திடவா, கல கல கலவனு பேசிடவா, தமிழ்நாட்டு சிங்கமடா தாயகத்தை காத்திடவா. ஊரெல்லாம் உன் கொடி கட்டி பறகுதையா, உத்தம ராசாவே ஊருக்கெல்லாம் ராசாதான். ஊரெல்லாம் உன் புகழ்தான் பொடி கட்டி பறகுதையா, உத்தம ராசாவே ஊருக்கெல்லாம் ராசாதான். கட்சி கொடி ஏத்திடவா, கல கல கலவனு பேசிடவா, தமிழ்நாட்டு சிங்கமடா தாயகத்தை காத்திடவா. நன்றி, வணக்கம். எல்லாரும் கலந்து கொண்டு கட்சி கொடி படத்தில் நடிக்க வாங்க, எல்லாருக்கும் வாய்ப்புண்டு. இளைய கவிஞர்களுக்கு நான் எப்பயுமே உண்மையாக இளைய கவிஞர்கள் வாய்ப்பு என்னை தேடி வந்தால் உங்களுக்கு வெற்றி நான் தருகிறேன். என்னோடு சேர்ந்து உழைக்கிறதுக்கு வாங்க, வெற்றி நமக்கே.
அனைவருக்கும் வணக்கம். இவர் ஒரு கருத்து சொன்னார், இந்த மாதிரி ஒரு கதை சொன்னால் அவங்க வந்து எல்லாம் திருடி போட்டுருவாங்க அப்படின்னு. அதுக்கு முதல்ல நாம் என்ன செய்யணும்னா, இவர் எடுக்கிற படத்துக்கு scene number one, scene number two அப்படின்னு இன்ட்ரோல் வரைக்கும் இருபது சீனு, இன்ட்ரோலுக்கு அப்புறம் scene number one, scene number டூன்னு போட்டு ஒரு ஸ்கிரிப்டாக போட்டு ஆர்டர் பண்ணி கதையை கொடுத்தாருன்னா என்னுடைய சொந்த செலவில் அதை சென்னையில் நான் பதிவு பண்ணி கொடுத்தேன். அது பதிவு பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரம் ரூபா, ஒரு பத்து ரூபாய்க்குள்ளே வரும். அது என்னுடைய சொந்த செலவில் இவருடைய கதையை நான் வந்து பதிவு பண்ணி கொடுத்துறேன். அதுக்கப்புறம் இவர் உங்ககிட்ட நான் ஊரில் யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம், எவனும் அந்த கதையை தேடி ஒரு சீன் எடுக்க முடியாது. அப்படி எடுத்தால் அவன் மேலே ஒரு கோடி ரூபா நஷ்டீடு வாங்கி என்னால் வசூல் பண்ண முடியும். என் பேர் சிவபெருமான், விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த என்னுடைய கார்டு இவர் வச்சுக்கிட்டோம். எனக்கு நீங்கள் நடிப்புலாம் சான்ஸ் கொடுக்க வேணாம் சார், நீங்கள் கதையை எடுங்க. உங்கள் கதைக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்கிறீங்கன்னா, எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும், நம்ம கதையை வந்து திருடி இந்த மாதிரி இருக்காங்க, ஏதோ பாக்கி இருப்பார் போல தெரியுது, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அதனால இவர் வந்து அந்த மாதிரி செஞ்சால் அந்த உதவி நான் செய்கிறேன். இவருக்கு நான் ஒன்றும் பெருசாக லட்சக்கணக்கில் பணம் கொடுக்க போகிறதில்ல. என்னுடைய சார்பாக இவருடைய கதையை வந்து நான் வந்து பதிவு பண்ணி கொடுத்துறேன். அப்படி பதிவு பண்ணிட்டா தைரியமாக ஒரு படத்தை யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். உங்க கிட்ட கதையை சொல்லலாம், அவர்கிட்ட கதையை சொல்லலாம், உங்களுக்கு டாக்டர் சீனு, உங்களுக்கு வக்கீல் சீனு சொல்லலாம். இந்த சீன் அவங்க முன்னாடி வேற ஏன் எடுத்தா கண்டிப்பாக அவங்ககிட்ட நம்ம கேஸ் போட்டு வாங்கலாம். கேஸ் போடணுமே போக முடியாது, அதுக்குண்டான ரெமுனேஷன் எல்லாமே அவருக்கு கிடைக்கும். இது நான் வந்து செந்திலுடைய அனுமதியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். குறுக்கு புந்து பேசுனா தயவு செஞ்சு மன்னிச்சிங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. இவருக்கு ஒரு ப்ரொடியூசர் ரெடி ஆயிட்டாரு. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். யாருக்கிட்ட கதை சொன்னாருன்னு வேற தெரியல, திருடி கிடி படம் வெளியில் வந்துற போது. இந்த பாட்டு நிறைய பேர் வீடியோ எடுத்திருக்காங்க. அடுத்தது தளபதிக்கு எது போட்டுற போறாங்க, பாத்துங்க. Thank you, thank you. நல்ல ஒரு அற்புதமான கலைஞர், துணிச்சலோட வந்து பாடினாரு. கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். அடுத்ததாக ஜெயந்திரா.